அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy திருவாரூர். நம்முடைய ariyanai police academy சார்பாக 2025ஆம் ஆண்டு எஸ்ஐ தேர்வு எழுத இருக்கும் நண்பர்களுக்காக ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எதுக்காக நம்ம லான்ச் பண்ணுறோம் அப்படின்னா, 2016ஆம் ஆண்டு 16 பேட்ச் எஸ்ஐ நண்பர்கள் வெற்றிகரமாக காவல்துறையில் 26/2/2016ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்து 9ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதற்கான அந்த நாள் அதனுடைய சிறப்பாக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். யாருக்காகன்னு பார்த்தோம்னா 2016 பேட்ச் எஸ்ஐ ஆக போகிற உங்களுக்காக. ஸோ 2016 2026 ஸோ ஒரு ஒற்றுமை. ஸோ நம்முடைய 2016 பேட்ச் சார்பாக நண்பர்கள் சார்பாக வருகின்ற 2026ஆம் ஆண்டு பயிற்சியில் சேர இருக்கின்ற எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கான ஒரு ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 26/2/25. ஸோ எதுக்காக இந்த டேட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய 16 பேட்ச் நண்பர்கள் அன்றைக்கி தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, பயிற்சியில் சேர்ந்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா முற்றிலும் டோட்டலாக ஃபுல் ஃப்ரீ. இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்கூல் புக் வைஸ் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். So 6th to 10th science, social, history, polity, economics, geography இந்த டெஸ்ட்டு கூடவே பார்த்தோம் அப்படின்னா tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் எத்தனை நண்பர்கள் அனுமதினு பார்த்தோம்னா 1023 நண்பர்கள் மட்டும் தான். ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃபுல் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இதுதான் டெஸ்ட் ஷெடியூல். ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தோம்னா 26/2/2025 அறிவியல் அறிஞர்களின் பங்களிப்பும் கண்டுபிடிப்புகளும் சயின்ஸில் சிலபஸ் பேஸில் ஃபஸ்ட்டு டாபிக். அடுத்தது பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு இயற்பியல் முழுவதும், அடுத்தது அனாலஜி சைக்காலஜி டெஸ்ட்டு, அடுத்தது ஜிகே கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டு, அடுத்து சைக்காலஜி டெஸ்ட்டு, அடுத்து பயாலஜி, அடுத்து சைக்காலஜி, அடுத்து ஹிஸ்ட்ரி. 6th முடிச்சுட்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 7th நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். 7th history, 7th geography, அதே போல் 8th அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தோம்னா 9th. So எல்லாமே இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒவ்வொரு தேர்வும் பார்த்தீங்க அப்படின்னா 50 கேள்விகள் வந்து அடங்கியிருக்கும். இதுக்கு இடையில பார்த்தோம்னா tamil நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். 6th Tamil இலக்கணம், 6th Tamil English எல்லாத்துக்குமே. அதே போல் 7th, 9th, 8th, 10th. So கிட்டத்தட்ட எத்தனை தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 55 தேர்வுகள். அதில் பார்த்தோம் அப்படின்னா மேலும் அறிந்து கொள்வோம் மற்றும் புக் பேக் அதுக்கும் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அதே போல் சயின்ஸு சோசியலில் உள்ள புக் பேக்கு மேலும் அறிந்து கொள்வோம். பொது அறிவு தலைப்புகள் மட்டும் ஒரு 140 கேள்விகள். ஏன் அப்படின்னா ஜிகேலேருந்து நிறைய கொஷின்ஸ் வருது. இந்தியாவின் முதன்மைகள், முக்கிய நீர்வீழ்ச்சிகள், சரணாலயங்கள், அது போன்று கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் எந்தளவுக்கு உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம பண்ணுறோம், கொடுப்போம். tamil எலிஜிபிள் டெஸ்ட் ஒரு மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுவேன், எனக்கு ஒரு டெஸ்ட்டு கிடச்சதுன்னா நான் வந்து எழுதி பார்க்குறது நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் போடுறதுக்கு எனக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நண்பர்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் இந்த பேட்சை வந்து பயன்படுத்திங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இமேஜ் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். இந்த இமேஜை நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறையா நண்பர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டேட்டஸ் வைக்க சொல்கிறது. இந்த இமேஜை நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சு ஸோ அட்லீஸ்ட் ஒரு 50 பேர் இந்த ஸ்டேட்டஸ் பார்த்ததை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 9629739215 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களை தனியாக என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சிருவாங்க. ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா முற்றிலும் இலவசமானது தான். ஸோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் மிக விரைவாக வரப்போகுது. கட்டாயம் இந்த 1023 ஸ்டூடெண்ட்டில் குறைந்தது 100 ஸ்டூடெண்டாச்சும் எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா offline classes, online classes, test batch எல்லாமே போயிட்டுருக்கு. ஃப்ரீ ஃபிசிக்கல் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ ஃபுட் அண்டு அக்கமடேஷன் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இந்த ஒண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணீங்க, பயன்படுத்திங்க. திரும்ப திரும்ப படிங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ், புக் பேக், மேலும் அறிந்து கொள்வோம். அடுத்தது பார்த்தோம்னா science, school book wise 6 to 10th நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஸோ 16 பேட்ச் நண்பர்கள் சார்பாக இந்த பேட்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், லான்ச் பண்ணுறோம். நீங்களும் என்ன பண்ணணும், 2016 பேட்ச் எப்படி ஜாயின் பண்ணாங்களோ அதே போல் நீங்கள் 2026 பேட்ச் 2026ஆம் ஆண்டில் நீங்கள் சார்பாய்வாளர் பயிற்சியில் சேர்ந்து வெற்றிகரமாக இந்த காவல்துறையில் பணியாற்றணும், காவல்துறை சொந்தமாக மாறணும், பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வாழ்த்துறோம். ஸோ ariyanai police academy சார்பாக இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க பயன்படுத்திக் கொள்ளட்டும். ஸோ அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.